Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்னைக்கு நம்ம யோகா தம்பி என்ன பண்ண போகிறாருன்னா, ஒரு தமிழர்கள், பண்டைய தமிழர்கள் ஃபாலோ பண்ண ஒரு யோகா கலையை தான் வந்து இன்னைக்கு பண்ணி காமிக்க போகிறாரு. அது என்ன அப்படின்னா, சாப்பிடும்போது கூட உட்கார்ந்து சாப்பிட்றதுக்கு ஒரு முறை இருக்குது. அதுவும் ஒரு யோகா கலை தான். அதைத்தான் நம்ம தம்பி வந்து இப்போ பண்ண போகிறாரு. டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிடலாம். ஆனால் அப்படி சாப்பிட்றனால காலுக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து சரியாக பாயாது. அதுக்காகத்தான் பண்டைய தமிழர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி கீழே வந்து சம்மணங்கால் போட்டு இப்படி கிராஸ் லெக் போட்டு உட்காந்துக்கிட்டு அந்த காலில் வந்து கேப்பே தெரியக்கூடாது. பார்த்தீங்கன்னா இங்கே கேப் தெரியாது. இந்த மாதிரி கேப் தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இடது கையை வந்து அப்படி மேலே வச்சுக்கிட்டு வலது கையால் சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடும்போது வாய்க்கும் தட்டுக்கும் ரொம்ப இடைவெளி வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி குனிஞ்சு சாப்பிட்றதுனால சாப்பிட்ற சாப்பாடு வந்து உணவு குழாய் வழியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போகும். அதே மாதிரி முதுகு தண்டுக்கும் நல்ல ஒர்க்கு கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால மூலாதாரம் நல்லா இயங்கும், தொப்பை வராது. இடுப்பு, பாதம், காலுக்கு எல்லாத்துக்கும் நல்லா ரத்த ஓட்டம் பாயும். நமக்கும் உடம்பு வந்து வெயிட் போடாமல் மெயின்டைன் பண்ண முடியும். நல்லா டைஜஷனும் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். யூடியூபுக்கு வந்து 2 Minutes Yoga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.